சூரபத்மன் எனும் அசுரன் சிவனை நோக்கிக் கடுந்தவம் இருந்தான்.
அவன் கேட்ட வரம், சிவனால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தியால் மட்டுமே எனக்கு மரணம் நிகழ வேண்டும். வரம் பெற்ற சூரபத்மன் தேவர்களை சிறையிட்டான்.
இந்திரனை விரட்டி அவன் தேவலோகத்தை கைப்பற்றினான்.
தேவர்கள் சிவனிடம் முறையிட்டனர். ஆனால் சிவனோ ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார்.
சிவனின் தவத்தை கலைக்க தேவர்கள் காதலின் கடவுளான மன்மதனை அனுப்பினர். மன்மதன் தன் மலர் அம்பைச் சிவன் மீது எய்தான்.
தவம் களைந்த சிவன் கோபத்தில் தன் மூன்றாவது கண்ணை திறந்தார். அந்த நெற்றிக்கண் நெருப்பில் மன்மதன் எரிந்து சாம்பலானான்.
பார்வதி தேவி சிவனை அடைய கடும் தவம் இருந்தார். அவரின் பக்தியை மெச்சி சிவன் அவரை மணந்து கொண்டார்.
தேவர்களை காக்க சிவனும் பார்வதியும் மீண்டும் ஒரு முறை வேண்டப்பட்டனர்.
சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு மகா உக்கிரமான நெருப்புப் பொறிகளை வெளிப்படுத்தினார். அந்த பொறிகளின் வெப்பத்தை அக்னி தேவனாலேயே தான் தாங்க முடியவில்லை.
வெப்பம் தாழாமல் அக்னி அதை கங்கையிடம் கொடுத்தார்.
கங்கையும் வெப்பம் தாழாமல் அந்த பொறிகளை சரவணப் பொய்கை எனும் ஆற்றில் விட்டாள். அந்த ஆறு பொறிகளும் ஆறு தாமரை மலர்களில் ஆறு அழகிய தெய்வீக குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். தன் புதல்வர்களைக் காண சிவனும் பார்வதியும் சரவண பொய்கைக்கு வந்தனர். பார்வதி ஆனந்தத்தில் ஆழ்ந்தாள். அன்னை பார்வதி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைத்துக் கொண்டாள். ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தையாக ஆறு முகங்களுடன் ஆறுமுகன் ஆக மாறினர். ஸ்கந்தா.
அந்த குழந்தை ஆறுமுகன் ஆனது. அவர் ஸ்கந்தன் என்றும் அழைக்கப்பட்டார்.
ஸ்கந்தன் தேவர்களின் சேனாதிபதியாக முடிசூட்டப்பட்டான். அந்த குழந்தையே ஆறுமுகன் ஆனான். ஸ்கந்தன் எனவும் பெயர் பெற்றான். தேவர்களின் சேனாதிபதியாக அவன் சூரபத்மனோடு போர் புரிந்தான்.
தன் தெய்வீக வேலால் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்தருளினான்.